தமது உடன்படிக்கையை என்றென்றும் நினைவில் கொள்கின்றார் ஆண்டவரையும் அவரது ஆற்றலையும் தேடுங்கள் அவரது திருமுகத்தை இடையராது நாடுங்கள் அவர் செய்த வியத்தகு செயல்களை நினைவு கோருங்கள் அவர்தம் மறும் செயல்களையும் அவரது வாய்மொழிந்த நீதி தீர்ப்புகளையும் நினைவில் கொள்ளுங்கள் ஆண்டவர் தமது உடன்வழிக்கையை என்றென்றும் நினைவில் கொள்கின்றார் என்றென்றும் நினைவில் கொள்கின்றார் என்றும் நினைவில் கொள்கின்றார் என்றென்றும் நினைவில் கொள்கின்றார் அவரின் ஊழியராம் ஆபிரகாமின் வழிமரபே அவர் தேர்ந்து கொண்ட யாக்கோபின் பிள்ளைகளே அவரே நம் கடவுளாகிய ஆண்டவர் அவரின் நீதி தீர்ப்புகள் உலகம் அனைத்திற்கும் உரியன ஆண்டவர் தமது உடன்படிக்கையை என்றென்றும் நினைவில் கொள்கின்றார் என்றென்றும் நினைவில் கொள்கின்றார் தமது உடன்படிக்கையை என்றென்றும் நினைவில் கொள்கின்றார் என்றென்றும் நினைவில் கொள்கின்றார் அவர் தமது உடன்படிக்கையை என்றென்றும் நினைவில் கொள்கின்றார் ஆகிரம் தலைமுறைக்கென தாம் அளித்த வாக்குறுதிய கூர்கின்றார் ஆபிரகாமுடன் தாம் செய்து கொண்ட உடன்படிக்கையையும் தாம் ஆணையிட்டு கூறியதையும் அவர் நினைவில் கொண்டுள்ளார் கூறியதையும் அவர் நினைவில் கொண்டுள்ளார் ஆண்டவர் தமது உடன்படிக்கையை என்றென்றும் நினைவில் கொள்கின்றார் கிறிஸ்து இயேசுவில் பாசமுள்ள மாதா தொலைக்காட்சி நண்பர்களே தினமொரு திருப்பாடல் நிகழ்ச்சியின் வழியாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன் இப்பொழுது நாம் பாடி ஜெபித்த திருப்பாடல் நூற்றி ஐந்து ஒன்று குறிப்பேடு பதினாறாம் அதிகாரம் எட்டு முதல் இருபத்தி ரெண்டு வரையிலான வசனங்களிலும் நாம் காண முடிகின்றது இதே போன்று பகுதி அங்கும் நாம் பார்ப்பது ஆண்டவர் செய்த உடன்படிக்கையை அவர் நினைவில் கொள்கின்றார் என்று மக்கள் பாடி புகழ்ந்த ஒரு பகுதியாக இந்த திருப்பாடல் அமைந்திருக்கின்றது இந்த திருப்பாடலுக்கு நாம் விபிலியத்தில் காண்கின்ற தலைப்பு கடவுளும் அவர்தம் மக்களும் மொத்தம் நாற்பத்தி ஐந்து வசனங்களை உள்ளடக்கிய இந்த திருப்பாடலிருந்து நாம் ஒரு சில வசனங்களை மட்டும் எடுத்து இன்றைக்கு நாம் தியானிக்கின்றோம் ஆண்டவருடைய உடன்படிக்கை பேழைக்கு முன்பாக மக்கள் எல்லாரும் சேர்ந்து பாடல் பாடி இசை அமைத்து அவருக்கு புகழ் பாடினார்கள் இந்த பாடல் பாடுவதற்கும் இசை அமைப்பதற்கும் ஆசாபு செக்கரியா என்கின்ற நபர்கள் நியமிக்கப்பட்டார்கள் என்று நாம் பார்க்கின்றோம் இந்த திருப்பாடலில் ஆண்டவர் தமது உடன்படிக்கையை நினைவில் கொள்கின்றார் என்று எட்டாவது வசனத்தை தாம் பல்லவியாக நாம் பாடி ஜெபிக்கின்றோம் ஆண்டவர் என்னை மறந்து விட்டாரோ ஆண்டவர் என்னோடு செய்து கொண்ட உடன்படிக்கையை நினைவில் வைத்திருக்கின்றாரோ காலச்சூழல்களை பார்க்கின்ற பொழுது ஆண்டவர் என்னை விட்டு விலகி சென்று விட்டாரோ என்று நினைக்கின்ற தருணங்களில் இந்த திருப்பாடல் நம்பிக்கையை கொடுப்பதாக ஆண்டவர் தமது உடன்படிக்கையை நினைவில் கொள்கின்றார் என்று நமக்கு நினைவுறுத்துவதாக அமைந்திருக்கின்றது இந்த திருப்பாடலுடைய வசனங்களை நாம் ஒவ்வொன்றாக பார்க்கின்ற பொழுது ஆண்டவரை நாடி தேட இங்கு அழைப்பு விடுக்கப்படுகின்றது ஆண்டவரை நாம் தேடுவது என்பது நமது வாழ்வினுடைய மிகப்பெரிய ஒரு நோக்கமாக அமைய வேண்டும் அப்படி நாம் அவரை நாடி தேடுகின்ற பொழுது அவர் நம் கண்களுக்கு தெரிபவராக தன்னையே வெளிப்படுத்துபவராக இருக்கின்றார் எப்படி இஸ்ராயல் மக்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் தன்னை வெளிப்படுத்தினார் தன்னுடைய அரும்பெரும் செயல்கள் வழியாக அவருடைய மாபெரும் செயல்கள் வழியாக தன்னை வெளிப்படுத்தி தான் மீட்பராக மக்களை பாவத்திலிருந்தும் அடிமை நிலையிலிருந்தும் மீட்கின்றார் என்கின்ற செய்திகளை நாம் காண முடிகின்றது இவ்வாறு ஆண்டவருடைய அரும்பெரும் செயல்களை நினைத்து அவரை புகழ்ந்து பாட இந்த திருப்பாடல் நம்மை அழைக்கின்றது தொடர்ந்து ஆபிரகாமின் வழிமரபே ஈசாக்கருடைய பிழைகளை என்று நம்மை அழைத்து இந்த திருப்பாடல் நம்முடைய குல முதுவர்கள் வாழ்விலே இறைவன் செய்த மாபெரும் செயல்களை நினைத்து அவர்களோடு செய்த அந்த உடன்படிக்கையை கடவுள் எப்படி காப்பாற்றி அவர்களை வழிநடத்தி வந்தார் என்பதை நாம் நினைத்து பார்க்க அழைக்கப்படுகின்றோம் பிரியமானவர்களே அதே போல ஆண்டவர் தமது உடன்படிக்கையை தாவிதோடும் இஸ்ராயல் மக்களோடும் செய்து கொண்டார் அந்த உடன்படிக்கையின்படி அவர் மக்கள் தவறி செல்கின்ற பொழுதும் கடவுள் அந்த உடன்படிக்கையின்படி வாழ்பவராக அந்த உடன்படிக்கையை நினைவில் கொள்கின்றவராக மக்களை மீண்டும் அழைத்து அந்த உடன்படிக்கையை புதுப்பிக்கின்றவராக இருக்கின்றார் என்கிற செய்தியை இந்த திருப்பாடல் நமக்கு வழங்குகின்றது இந்த திருப்பாடலுடைய இறுதி வரிகளை நாம் பார்க்கின்ற பொழுது கடவுள் ஆபரகாம் ஈசாக்கு யாக்கோபு இப்படி இவர்களோடு செய்து கொண்ட அந்த உடன்படிக்கையை நாம் நினைவில் கொள்கின்றதாகவும் அதேபோல அவர்களுக்கு ஆணையிட்டு கூறியதை கடவுள் நிறைவேற்றுகின்றார் குறிப்பாக ஆபிரகாமுடைய வாழ்விலே நாம் பார்க்கின்ற பொழுது கடவுள் கொடுத்த செய்தி நம்ப முடியாத அளவுக்கு இருந்தாலும் சோதனையாக இருந்தாலும் ஆண்டவர் கைவிடாதவராக பராமரிப்பவராக அந்த உடன்படிக்கையை தகுந்த வேலையிலே நிறைவேற்றுபவராக இருக்கின்றார் என்கின்ற நம்பிக்கையை அவருடைய வாழ்வு நமக்கு வழங்குகின்றது நம்முடைய வாழ்வு ஆண்டவரோடு பயணித்துக் கொண்டிருக்கின்ற எந்த அளவுக்கு நாம் ஆண்டவரை நெருங்கி வந்து கொண்டிருக்கின்றோம் என்று சிந்தித்து பார்க்கின்ற இந்த காலத்திலே நாம் ஆண்டவர் செய்த அந்த உடன்படிக்கையை அவர் நினைவில் கொள்கின்றார் என்கின்ற நிலையில் நாம் அந்த உடன்படிக்கையின்படி வாழ்கின்றோமா நம்முடைய பாவ வாழ்க்கையை நாம் விடுத்து கடவுளோடு நடக்கின்ற வாழ்விலே கடவுளின் சாயலாக படைக்கப்பட்டிருக்கின்ற உறவுகளோடு நாம் கொண்டிருக்கின்ற அந்த உடன்படிக்கை வாழ்வை ஒவ்வொரு நாளும் புதுப்பித்துக் கொள்பவர்களாக அதை நினைவில் கொண்டு பாவத்தை விளக்கிய ஒரு புண்ணியமான வாழ்க்கையை வாழ இந்த திருப்பாடல் நமக்கு அழைப்பு விடுக்கின்றது எனவே இந்த திருப்பாடலை நாம் இந்த நாள் முழுவதும் தியானித்து இதனுடைய ஒளியிலே வழியிலே நம்முடைய வாழ்வை செம்மையாக்க உடன்படிக்கையை நினைவில் கொள்கின்ற கடவுளை இன்னும் அதிகமாக அன்பு செய்து அவர் வழி நடக்க நாம் முற்படுவோம் இறை அன்பிலே நினைத்திருப்போம் ஜீவிப்போமாக எங்களை நாளும் நேசித்து விளத்துகின்ற ஆண்டவரே இந்த அருமையான நாளுக்காக நன்றி கூறுகின்றோம் இந்த திருப்பாடல் வழியாக நீர் எங்களோடு பேசியிருக்கின்றீர் உமது உடன்படிக்கையை பற்றி நாங்கள் தியானிக்க எங்களுக்கு ஒரு வாய்ப்பை தந்தீர் நன்றி கூறுகின்றோம் நீர் எங்களோடும் செய்து கொண்டிருக்கின்ற அந்த உடன்படிக்கையை நாங்கள் பின்பற்றி வாழ்பவர்களாக எங்களை வழிநடத்தும் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம் ஆமீன்